தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் பொதுச் பொதுச்செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் முன்னதாக அவருக்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நினைவுப் பரிசை வழங்கி பாராட்டினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முனைவர் துரை ரவிக்குமார் ஒன்றிய அரசிடம் இருந்து தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை போராடிதான் பெற வேண்டிய சூழல் இருப்பதாக கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் உயர்கல்வி படிக்கும் எஸ்ஐ எஸ் டி மாணவிகளுக்கான உதவித்தொகை படம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு ஒதுக்காமல் உள்ளது என்றும் இதனால் அவர்கள் கல்வி கற்கும் நிலை கேள்விக்குறியாகி உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான தொகையை மட்டும் அவங்க சொல்லியிருக்கிறார்கள் அதற்கான முடிவு அமைச்சரவையில் போராடினோம் அங்கே வலியுறுத்தினோம் அப்போ வந்து நிதியமைச்சர் வந்து ரொம்ப தராரா சொன்னாங்க அது அவங்களே தமிழ்நாடு அரசே செய்வாங்க இங்கே ரெண்டாம் கட்டத்துக்கு வேறு மக்களுடைய எதிர்ப்பு நம்முடைய அரசுடைய வலியுறுத்தல் காரணமாக இங்கே வேறு வழி இல்லாமல் ரெண்டாம் கட்டத்துக்கு அந்த நிதி வகுப்பது என்று ஒன்றிய அரசு முடிவெடுத்திருக்கிறது ரெண்டாம் கட்டத்துக்கு செய்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே பிரதமர் அவரை சந்தித்து நேரடியாக வலியுறுத்தினார் இன்னும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கிறார் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் மட்டுமல்ல மற்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் சி எஸ்டி மாணவர்கள் அவர்களுக்கான படிப்பு தொகை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கான பணம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்திய அரசு எடுக்காமல் வைத்திருக்கிறது இப்ப போன வாரத்துல தமிழ்நாடு உயர் நீதிமன்றத்துல சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க அப்படி பணம் கட்டாத பசங்க எல்லாம் நீங்க வந்து கல்லூரியை நீக்கிடலாம் அவங்களை வந்து பாஸ் பண்ணா கூட அவங்க சர்டிபிகேட்ட வச்சுக்கலாம் என்றெல்லாம் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கிறது இன்றைக்கு லட்சக்கணக்கான எஸ் எஸ்பி மாணவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய நாற்பது சதவீத பணத்தை அவங்க கொடுத்துட்டாங்க ஆனால் ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய அறுபது சதவீத பணம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய எடுக்காம வச்சிருக்காங்க இது வந்து எப்படி வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால வருணாசிரத்தை அடிப்படையில் இவங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு வச்சிருந்தாங்களோ அதே வேலையை இன்னைக்கு அந்த மனிதர்ம வேலையை இன்னைக்கு இருக்க ஒன்றிய அரசு செய்து வேலை எளிய மாணவர்கள் பட்டியல் சட்ட மாணவர்கள் அவர்களுடைய படிப்பை வந்து இன்னைக்கு மண்ணெண்ணி போடுறாங்க இது தவறு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் இல்லை என்றால் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர்கள் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கா இந்த படத்தை விடுவிக்கவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் சொல்லியிருக்கார் ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதை நிறுத்தினாங்க இந்த திட்டத்தை தலைவரும் நானும் போய் தான் வலியுறுத்தி இது ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த வீட்டுக்கு வைத்தோம் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கிட்ட வதுக்கி இன்னைக்கு ஒரு ரெண்டு கோடி மாணவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகளாக பயன்பட்டு வந்தாங்க இன்னைக்கு திரும்பவும் அதை நிறுத்துகிற நிலையில பாஜக அரசு அந்த வேலையை செய்கிறது இது மிக மிக மோசமானது கண்டிப்பாக தக்கது அந்த பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் சார் அது போது இப்போ தசரா அரசு சுக்ரீ கோர்ட்டில வந்து உணவுகளில் வந்து அசைவணம் மட்டும்தான் வந்து இது அசைவனம் கிடையாது சைவனம் மட்டும் இல்லை வழக்கறிகளின் எதிர்ப்புறை சேரணும் சார் அது வழக்குறவைக்கு எகிப்தி மக்களுடைய உணவை மேல போய் ஆஹ் ஆஹ் தலையிடுறது என்பது சரியில்லை நீதிமன்றமே இதுக்கு முன்பு நீதிமன்றமே சொல்லிட்டு இருக்கு நீதிபதிகளே சொல்லி இருக்கிறார்கள் சில நீதிபதிகள் என்ன சாப்பிடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே நீங்க இருந்தீங்கன்னா நாடு முன்னேறாது அப்படின்னு சொல்லி வளர்ச்சியை பற்றி சிந்திக்க வேண்டும் நீதிமன்றமும் நீதிமன்றங்களும் நீதிபதி பாலனம் தான் அவருடைய முதன்மையான கடமை அதே அவர்கள் செய்யட்டும் அங்கே இருக்காந்து இல்லை போடலாம் அதை போடலான்னு இந்த மொழியெல்லாம் தீர்மானிக்கிறதெல்லாம் நீதிமன்றத்துடைய பணி அல்ல எனவே அவர்கள் இதெல்லாம் செய்யாமல் நல்லது

ஆனால் அவர்கள் சொன்ன இந்த தீர்ப்பின் அடிப்படையில மாநிலங்கள் சட்டம்ல சொன்னதோ அல்லது ஏற்கனவே சட்டம் நிகழ்ச்சி இருக்கிறது முன்னேறுக்கிற சட்டங்கள்லாம் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதெல்லாம் சொல்லுமா என்பது இனிமேல் ஒவ்வொரு ஒரு மீனா அந்த அந்த கோர்ட்ல தேசப்பட வேண்டியதா இது வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வாங்குவதற்கான தீர்ப்பு அல்ல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான தீர்ப்பு தான் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அதைத்தான் நாங்கள் தான் இன்னைக்கு சொன்னோம் இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு அதை உருவாக்கிய அம்பேத்கர் நோக்கத்துக்கு எதிரான தீர்ப்பு வழங்கியிருக்கு என்பதை சொன்னோம் அவர்கள் மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை பொருளாதாரத்தில் நலிந்த பத்து சதவீத விளவகிற கொடுத்தாங்க அதுக்கும் நாங்கெல்லாம் போட்டிருந்தோம் விடுதலை சித்தர்கள் கட்சி சார்பாக போட்டோம் ரிவியூ போட்டோம் அதையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை இது மாதிரியான நீதிமன்றம் என்று சொல்லி இருக்கிற ஒரு உச்ச நீதிமன்றம் மக்களுக்கு அஹ் எதிரான தீர்ப்பு வைத்த செலவற்றை போது அந்த நீதித்துறையினராக நம்பிக்கையே கொஞ்சம் ஆட்டம் நாட்டதா ஆயிடுது அது அதுவழியான தீர்க்குவதி செலவு அப்ப வந்துடுது அது மாதிரியான தீர்ப்பு தான் இருக்கு